ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஹீரோயின் is back. பல வாரங்களாக இந்த ஹீரோயின் வந்து சீரியலில் வரவே இல்லை. விஜய் டிவி சீரியலில் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியோடைய நான் பிரைம் டைம் டாப் சீரியலாக இருந்துட்டு வர பொன்னி சீரியல். இதில் ஆக்ட்ரஸ் வைஷு வந்து பொன்னியா செம்மையாக ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அந்த சீரியலுக்காக ஒரு அவார்டுமே வந்து வின் பண்ணியிருந்தாங்க. பட் சடனாக சீரியலில் இவங்க வந்து காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ட்ராக்கை வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக அவங்களுடைய அப்பா கேரக்டருமே ரீப்ளேஸ் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான மெயின் ரீசன் வந்து ஹீரோயின் இல்லாமல் சீரியலை மூவ் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் தான். ஹீரோயினுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால அவங்களால வந்து கொஞ்ச நாள் ஒரு குட்டி பிரேக் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால தான் அவங்க கண்டினியூ பண்ணலை. மற்றபடி நிறைய பேர் வந்து குவிட் ஆயிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கூட கமெண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க. நான் வந்து கேட்கும்போது குவிட்டெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால தான் அதுக்காக வீடியோவுமே நான் ஷேர் பண்ணாமல் இருந்தேன். ஸோ நாளைக்கே வீடியோ ஷேர் பண்ணலான்னு இருக்கும்போது இன்னைக்கே வந்து அவங்க என்ட்ரி ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு ஆஃப்டர்நூன். அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோ சபரி ப்ரோ இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் பொண்ணு எங்க எங்கன்னு கேட்டீங்களே, இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஃபைனலி வைஷு எஸ் பொன்னியா வந்து களம் இறங்கிட்டாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல. அண்ட் ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆகிடுச்சு. அண்ட் ஒரு குட்டி வீடியோ ஷேர் ஆச்சு இல்லையா, அதை இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன்.
வைஷு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பொண்ணு எங்க, பொண்ணு எங்கன்னு.
வந்தாச்சு.
பொண்ணு வந்துருச்சுக்க.